ரோட்டுக்கடை காளான் சூப்னா எல்லோருக்குமே குடிக்க ரொம்ப இஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் அதே டேஸ்ட்டில் நம்ம காளான் சூப் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு முட்டை காளான் வாங்கியிருக்கேன். 2 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கிறது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக தெரிஞ்சால் கூட நாம் அடுத்து பாத்திரத்தில் போட்டு வதக்கும் போது அதோட நீர்த்தன்மை குறையும் போது ஆட்டோமேட்டிக்காகவே அது சுருங்கிடுங்க. அது போக நான் கொஞ்சம் காளானை பெரிய ஸ்லைஸாக அப்படியே காம்போடவும் கட் பண்ணி போடுறேன். ஏன்னா கடைசி ஃபைனலாக வந்து அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக அதை வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு அடிக்கணத்த பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. அதோடு நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக சீச்சு வச்சுருக்கோம்ல, ஆக்சுவலாக நைஸாக தான் சீச்சிருக்கோம், பட் காம்போடு அதை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த காளானை போட்டு ஒரு 10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுலேயே அந்த காளான் வந்து நல்லா வெந்துடும். இப்போது நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க காளானை அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி வந்து அதிலேருந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நான் ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன், அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி வதக்கிறதுலேயே நம்மளுக்கு காளான் நல்லா வெந்து வந்துடும். இப்போ காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் சீரக பொடி போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாமே போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இதோட 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கவும் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கான்மாவு எடுத்து கொஞ்சம் போல் தண்ணியில் நல்லா கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரைக்கவும் நம்மளுக்கு காளான் சூப் கொதிச்சிட்ருக்கோம். அந்த டைமில் நீங்கள் அந்த கரைச்சி வச்சுருக்க கான்மாவை ஊற்றி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிளறவும் நம்மளுக்கு கரெக்டான டெக்ஸ்சர் வந்துருச்சு. ஸோ 2 நிமிஷத்துலேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு சரி பார்த்துக்கோங்க. தேவையான அளவு மல்லித்தழைகளை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளவுதான், ரோட்டு கடை ஸ்டைலில் அதே சுவையில் காளான் சூப்பு ரெடி. நீங்கள் இதை அப்படியே பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் கார்ன் சிப்ஸ் பொரித்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மல்லித்தழைகளை தூவிட்டு நாம் வதக்கி வச்சுருக்க காளானை அப்படியே மேலாப்பில் வச்சுக்கிறேன். காளானில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறனால நாம் இந்த மாதிரி சூப் ஃபார்ம்லேயும் அடிக்கடி எடுத்துக்கலாம். ஸோ இந்த காளான் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.